ஆலுமூட்டில் ஆதிபரா சக்தியாய், மேலாங்கோட்டில் மேன்மை தாங்கிய சக்தியாய், அம்பாங்காலையில் அமர்ந்து அருள் பாலிக்கும் தாயே நமோ நமக. அருள்மிகு ஸ்ரீ ஆலுமூடு அம்மன் திருக்கோவில் அம்பாங்காலை வருடாந்திர திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஏழு வெள்ளி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை வரை சிறப்பாக நடைபெறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு திருவிழா கால் நாட்டு நடைபெறும். அம்மனுக்கு அபிஷேக குடம் எடுக்க விரும்புபவர்கள் செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து முப்பது மணியளவில் கோவிலில் வைத்து காப்பு கட்டுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். நிகழ்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை கணபதி ஹோமம் காலை ஆறு முப்பது மணிக்கு வருஷாபிஷேகம், காலை எட்டு முப்பது மணிக்கு அம்மனுக்கு அபிஷேக குடம் நிறைத்தல், காலை பத்து மணிக்கு அம்மனுக்கு கலச அபிஷேகம், தொடர்ந்து தம்புரானுக்கு அபிஷேகம், மதியம் ஒரு மணிக்கு அன்னதானம், மாலை ஆறு மணிக்கு திருவிளக்கு பூஜை, இரவு ஒன்பது மணிக்கு கலை நிகழ்ச்சிகள். இரண்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி எட்டு சனிக்கிழமை காலை எட்டு மணிக்கு சுமங்கலி பூஜை, காலை பதினொன்று முப்பது மணிக்கு நகரூட்டு பூஜை, இரவு எட்டு மணிக்கு தம்புரானுக்கு மாபெரும் படையல், இரவு எட்டு முப்பது மணிக்கு அம்மன் தீச்சட்டி ஏந்துதல், இரவு ஒன்பது முப்பது மணிக்கு படையல் பிரசாதம் வழங்குதல். மூன்றாம் நாளான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு வில்லிசை, காலை பத்து மணிக்கு பொங்கலுக்கு தீ மூட்டுதல், மதியம் பனிரெண்டு மணிக்கு மஞ்சள் நீராடுதல், பனிரெண்டு முப்பது மணிக்கு மாபெரும் பூப்படைப்பு, ஒரு மணிக்கு அன்னதானம் ஆகியவை நடைபெறும். அம்பாங்காலை ஸ்ரீ ஆலுமூடு அம்மன் திருக்கோவிலில் நடைபெறும் வருடாந்திர திருவிழாவிற்கு பக்தர்களை திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தியோடு வரவேற்கின்றோம்.